Students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு சிறுமி தனது பிறந்த நாளை கொண்டாட கூம்பு வடிவ தொப்பிகளை ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர் பரப்பளவுள்ள காகிதத்தாளை பயன்படுத்தி தயாரிக்கிறாள். ஓகேங்களா? ஐந்து சென்டிமீட்டர் ஆரம், பன்னெண்டு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட எத்தனை தொப்பிகளை தயாரிக்க முடியும்? அது அந்த ஒரு காகிதத்தாளோட பரப்பளவு வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர். அதில் ஐந்து சென்டிமீட்டர் ஆரமும் பதன் பன்னெண்டு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட எத்தனை தொப்பிகள் தயாரிக்க முடியும்? இப்போது நமக்கு கூம்பு வந்து தெரியும். இதோட உயரம் ஆரம் என்ன சொல்லியிருக்காங்க? ஐந்து சென்டிமீட்டர். இதுதான் ஆரம், ஐந்து சென்டிமீட்டர். உயரம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன தேவைன்னா மொ எத்தனை தொப்பிகளை தயாரிக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்களா இவ்வளோ பரப்பளவில். அப்போ ஒரு தொப்பி ஒரு ஒரு கூம்பு வடிவ தொப்பியோட வளைபரப்பை கண்டுபிடிச்சி அந்த மொத்த காகிதத்தாளோட பரப்பால் டிவைட் பண்ணும்போது நமக்கு மொத்தம் எத்தனை தொப்பிகளோட எண்ணிக்கை கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ வளைபரப்புக்கு பையார் எல். நமக்கு பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு தெரியும், ஆரம் வந்து ஐந்துன்னு தெரியும், எல் தெரியாது. எல் வந்து சாய் உயரம் இருந்தால் தான் நம்ம வளைபரப்பு கண்டுபிடிக்க முடியும். எல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? Root of h square plus r ஸ்கொயருங்களா? L equal to root of h square plus r square. Root h ஹெச்சோட உயரம் என்ன? பன்னெண்டுங்களா? பன்னெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஆரம் வந்து ஐந்து ஸ்கொயருங்களா? நெக்ஸ்ட்டு பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு. ஐந்து ஸ்கொயர் பண்ணோமா இருபத்தி ஐந்துங்களா? அப்போது ரூட் ஆஃப் என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு வருங்களா? நூற்றி அறுபத்தி ஒன்பது. இப்போது எல்லாோட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு ரூட் எடுத்தால் பதிமூணுன்னு வருங்களா? அப்போ எல் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது அந்த கூம்போட ஒரு கூம்போட வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு பையார் எல்லுங்களா? அப்போ ஒரு கூம்போட வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு பை இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர், ஆரம் என்ன? ஐந்துங்களா? பை ஆர் எல்லு. எல்லு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா நமக்கு? எல்லு பதிமூணுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போது இதுதான் வந்து பை ஆர் எல். இப்போது நமக்கு தொப்பிகளோட எண்ணிக்கை வேணும்னா என்ன பண்ணணும்? காகித மொத்த காகிதத்தாளோட பரப்பு டிவைடட் பை இந்த ஒரு கூம்போட கூம்பு வடிவ தொப்பியோட வளைபரப்பு, இதை வகு வகுக்கணுங்களா? அப்போது மொத்த எண்ணிக்கை எவ்வளோ? ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபதுங்களா? டிவைடட் பை இந்த பையார்எல் போடலாங்களா? பையார்எல்லோட மதிப்பு என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஐந்து இன்ட்டு பதிமூணு. இப்போது இந்த வகுத்தல்ல இருக்கிற ஏழு மேலே வரும்போது என்ன வரும்? பெருக்கல்ல மாறிடுங்களா? இப்போது ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது பெருக்கல் ஏழுன்னு வந்துடும். டிவைடட் பை இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு பதிமூணுன்னு வரும். இப்போ இதெல்லாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்?
ஐந்தாம் வாய்ப்பாட்டில் பண்ணலாங்களா? ஓர் ஐந்து ஐந்து, ஓர் ஐந்து ஐந்து, ரிமைனிங் ரெண்டு, நாலஞ்சு இருபது, ரிமைனிங் ரெண்டு, நாலஞ்சு இருபதுங்களா? நெக்ஸ்ட்டு பதினொன்றாம் வாய்ப்பாட்டில் பண்ணலாங்களா? ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டுங்களா? அப்போ இங்கே ஓர் பதினொன்று பதினொன்று ஜீரோ, அப்புறம் நாலு பதினொன்று நாற்பத்தி நான்கு, நூற்றி நாலுன்னு இருக்குது. அப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டால் அடித்தா நமக்கு என்ன வரும்? ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தா ஐ ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலுங்களா, ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். பதிமூணாம் வாய்ப்பாட்டால் அடித்தா நாலு ஐம்பத்தி ரெ நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? ரிமைனிங் வந்து நமக்கு ஏழு இன்ட்டு நாலு ரெண்டு தான் இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்குன்னா நமக்கு என்ன வரும்? இருபத்தி எட்டு. அப்போ நமக்கு தேவையான மொத்த தொப்பிகளோட எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தி எட்டு தொப்பிகள். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் ஓவர். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.